ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10ஆம் வகுப்பு இயல் 9இல் உள்ள இலக்கண பகுதியான அணிகள். மக்களுக்கு அழகு சேர்ப்பன அணிகலன்கள். அதே போன்று செய்யுளுக்கு அழகு செய்து சுவையை உண்டாக்குவன தான் அணிகள். அத்தகைய அணிகள் சிலவற்றை மட்டும் நம்ம இங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தற்குறிப்பேற்ற அணி. இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தான் தற்குறிப்பேற்ற அணி. நம்ம கூட வந்து ரொம்ப தற்பெருமை பேசாத, தன்னை பற்றியே புகழ்ந்து பேசுவாங்கள்ல, அவங்கள என்ன சொல்லுவோம்? தற்பெருமை பேசாத அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி தான் இயல்பாய் நிகழ நிகழ்ச்சியை அது இயல்பாக தான் நடந்திருக்கும் ஒரு நிகழ்ச்சி. ஆனால் கவிஞன் வந்து தன்னுடைய குறிப்பை ஏற்றி கூறினார்னா அதுதான் வந்து தற்குறிப்பேற்ற அணி. எடுத்துக்காட்டு வந்து போருழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இது வந்து சிலப்பதிகாரத்தில் புறஞ்சேரி இருத்த காதையில் வந்திருக்கு இந்த பாடல். கோட்டை மதில் மேலே, பாடலுடைய பொருள் வந்து கோட்டை மதில் மேலே இருந்த கொடியானது வர வேண்டாம் அப்படின்னு தடுக்கிற மாதிரி கையாட்டியது அப்படின்றது தான் இந்த பாடலுடைய பொருள். அணி பொருத்தம் பார்க்கலாம். கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் சென்றபோது மதிலின் மேலிருந்த கொடிகள் வந்து காற்றில் இயற்கையாக தான் அசைந்தன. ஆனால் இளங்கோவடிகள் வந்து கோவலன் மதுரையில் கொலை செய்யப்படுவான் என கருதி அக்கொடிகள் வந்து கையை அசைத்து இம்மதுரைக்குள் வரவேண்டா என்று தெரிவிப்பது போல காற்றில் அசைவதாக தம்முடைய குறிப்பை கொடி மீது ஏற்றி கூறுகிறார். இவ்வாறு இயல்பா நிகழற நிகழ்ச்சி மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தான் தற்குறிப்பு ஏற்ற அணி. கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்கு போகிறப்ப மதில் கோட்டை மேலே இருந்த அந்த கொடி இருக்கு இல்லையா, அது காற்றுல தானாக ஆடுது. ஆனால் இளங்கோவடிகள் என்ன சொல்கிறாரு? நீ வராத, மதுரைக்கு வராத, நீ வந்தனா மதுரையில் கொலைப்படுவ அப்படின்னு சொல்லி தடுக்கிற மாதிரி அசைது அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் சொல்லியிருக்கிறாரு தன்னுடைய குறிப்பை ஏற்றி. அதனால் இதுதான் வந்து தற்குறிப்பு ஏற்ற அணி. நெக்ஸ்ட் வந்து தீவக அணி. தீவகம் என்னும் சொல்லுக்கு விளக்கு என்று பொருள். ஓர் அறையில் ஓர் இடத்துல வைக்கப்பட்ட விளக்கு வந்து அந்த அறையில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் வந்து என்ன பண்ணும், எல்லா பொருளுக்கும் வெளிச்சம் தந்து விளக்குதல் போல செய்யுளின் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அந்த செய்யுளின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குச்சுன்னா அதுதான் தீவக அணி. ஒரு ரூமில் லைட் இருக்குதுன்னா அது எல்லார் பொருளுக்கும் தான் வெளிச்சத்தை தரும். அந்த மாதிரி ஒரு செய்யுள் இருக்கிற ஒரே ஒரு வார்த்தை அந்த செய்யுளில் இருக்கிற அனைத்து லைனுக்கும் என்ன பொருளை தந்துச்சுன்னா அதுதான் வந்து தீவக அணி. இது வந்து முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் அப்படின்னு மூணு வகைப்படும். எடுத்துக்காட்டு வந்து சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசையனைத்தும் வீரச் சிலைபொழிந்த அம்பும் மிசையனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. சேந்தனனா சிவந்தன, தெவ்னா பகைமை, சிலை வில், மிசைனா மேலே, புல்னா பறவை. பாடலுடைய பொருள், அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. அவை சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள் சிவந்தன. கோபம், ரொம்ப கோபம் அதிகமாச்சுன்னா கண்கள் வந்து அரசனுக்கு சிவந்துருச்சு. அதை வந்து அந்த சிவந்த அளவில் அந்த பகை மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தோள்களும் சிவந்தன. குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் சிவந்தன. ஏன்னா அந்த போர் புரியிறாங்கல்ல, அப்போ நிறைய ரத்தமும் ஏற்படும் இல்லையா, அதை அந்த ரத்தம் வந்து என்ன பண்ணுது, அனைத்து திசையிலும் சிவந்தன. வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன. குருதி மேலே விழுதலால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன. இதோடைய அணி பொருத்தம் பார்க்கலாம். வேந்தன் கண் சேந்தன, தெவ்வேந்தர் தோள் சேந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன, அம்பும் சேந்தன. சேந்தனனா சிவந்தன, அந்த ரெட் கலர் ஆகுதுல்ல, அதுதான் வந்து எல்லாத்துக்கும் வந்து சேந்தன அப்படின்ற ஒரு சொல் வந்து பொருந்துது. புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேந்தன. இவ்வாறாக முதல்ல நிற்கும் அந்த சேந்தன சிவந்தன அப்படின்ற சொல் வந்து பாடலில் வருகின்ற கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்தோடும் பொருந்தி பொருள் தர்றதால இது தீவக அணி. நெக்ஸ்ட் வந்து நிரல் நிறை அணி. இந்த கொண்டு கூட்டு பொருள்கோள் பார்த்தோம்ல, அது வந்து ஆனால் வந்து இது ஒரே ஒரு சொல்லு, ஆனால் அது எங்கெங்கே நம்ம பொருளை புரிஞ்சு நம்ம சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும், அது கொண்டு கூட்டு பொருள்கோள். ஆனால் ஒரே சொல் வந்து அனைத்து அந்த சொற்களுக்கும் பொருந்துற மாதிரி வருது இல்லையா, அது வந்து தீவக அணி. நெக்ஸ்ட் வந்து நிரல் நிறை அணி. இந்த நிரல் நிறை அணி கூட நிரல் நிறை பொருள்கோள் அதில் வந்து இருக்கு. அதே ரெண்டு பொருள் நிரல் நிறை அணிகள்லேயே வந்து முறை நிறை நிரல் பொருள்கோள், எதிர்முறை நிரல் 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 நிறை பொருள்கோள் நம்ம பார்த்தோம் போன நைன்த்து ஸ்டாண்டர்டில். அடுத்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் டென்த்து ஸ்டாண்டர்ட்லேயே தான் நம்ம பார்த்தோம். நிரல் நிறை அணி. நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வதுதான் நிரல் நிறை அணி. எடுத்துக்காட்டு, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பாடலுடைய பொருள் வந்து இல்வாழ்க்கை வந்து அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையுடைய பண்பும் பயனும் அதுவே ஆகும். அணி பொருத்தம் வந்து இந்த குறளில் அன்பும் அறனும் அப்படின்ற சொற்களை வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் என்ற சொற்களை முறைப்பட கூறியுள்ளமையால் இது வந்து நிரல் நிரை அணி. நெக்ஸ்ட் வந்து தன்மை அணி. எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களின் மனம் மகிழுமாறு உரிய சொற்கள் அமைத்து பாடுவது தான் தன்மை அணியாகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். அதாச்சும் இயல்பு நவிற்சி அணி. இவ்வணி நான்கு வகைப்படும். பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதி தன்மை அணி, தொழிற்தன்மை அணி அப்படின்னு நாலு வகைப்படும். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையைக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். இது வந்து சிலப்பதிகாரம் வழக்குரை காதை வெண்பா. பாடலுடைய பொருள் வந்து உடம்பு முழுக்க தூசியும் விரித்த கருமையான தலைமுடியும் கையில் ஒற்றை சிலம்போடு வந்த தோற்றமும் அவளது கண்ணீரும் கண்ட அளவிலேயே வையை நதி பாயும் கூடல் நகரத்து அரசனான பாண்டியன் வந்து தோற்றான். அவளது சொல் தன் செவியில் கேட்டவுடன் உயிரை நீத்தான். ஏன்னா தான் வந்து தப்பு செஞ்சு தவறான தீர்ப்பை சொல்லிட்டோம் அப்படின்றதால என்ன பண்ணாரு, அவருடைய உயிரையே விட்டுட்டாரு. அதுக்கடுத்து அணி பொருத்தம். கண்ணகியின் துயர் நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறியமையால் இது தன்மை நவிற்சி அணி. எவ்வகை பொருளும் மெய்வகை விளங்கும் சொன்முறை தொடுப்ப தன்மையாகும். எதில் சொல்லியிருக்காங்கன்னா தண்டி அலங்காரம். நன்றி, வணக்கம்.